அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathu IASல இலவச தமிழ் டெஸ்ட் டெலிகிராம்ல ஓடிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் எப்ப இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கு, அதாவது இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கு நம்ம டெஸ்ட் வந்து இருக்கும் Karpathu IAS டெலிகிராம்ல. நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இந்த கொஸ்டின் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போல் இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போல் அமுக்குனீங்கன்னா இப்போ சுப்புரத்தினம் யார் அப்படின்னு கேட்டா பாரதிதாசன். இப்படி பட்டாசெல்லாம் வெடிக்கும். இப்படி வர்ற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். இது வந்து சாம்பிள் கொஸ்டின் அப்படிதான் வந்து நான் கொடுத்துருக்கேன். ரைட்டா? சாம்பிள் கொஸ்டின் அப்படிதான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு அடுத்து இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினா கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் இது சாம்பிள் மாதிரி, ஏன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து இருந்து பாத்தீங்கன்னா இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், இது வந்து யார் சொன்னது? சாரி மன்னிக்கணும், இந்த அடியில விளைவு அப்படிங்கிறது எதை குறிக்குது, அதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா வளர்ச்சி. இப்ப அடுத்தது இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஓகேயா? இந்த நிருமித்த ஊர்ல நிருமித்த அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு. ஸோ இப்போ இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா கொஸ்டின் எல்லாமே கொஞ்சம் டெப்தாவே நம்ம வந்து கேட்டிருப்போம். நீங்க அடுத்தடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னாலும் இருக்கும். நீங்க இப்ப நிருமித்த அப்படின்னு சொன்னா நிருமித்தனா நிரூபிக்கிறது. அப்ப மக்கள் குழு வருமா? வராது. சோர்வு வராது. உருவாக்கிய பார்த்துக்கோ, வளர்ச்சி வராது. உருவாக்கிய அப்படிங்கிறது தான் ரைட் ஆன்சர். ரைட்டா? இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், இதுக்கான போல் வந்து இங்க கீழே கொடுத்துருப்போம். ரைட்டா? அதே மாதிரி இங்க பாருங்க, அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து நம்ம இப்படி தொடர்ந்து வந்து ஒரு 6 கொஸ்டின் லெசன் 1ல இருந்து வந்திருக்கும். 6 கொஸ்டின். அதுக்கடுத்து தமிழ் கும்மி, அதுக்கப்புறம் கடைசி இயல் 1ன்னு சொல்லும் போது உங்களுக்கு இலக்கணம் வரைக்கும் வந்திருக்கும். ரைட்டா? இப்படி ஒவ்வொரு கேள்வியா ஒரு 25 26 கேள்வி ஒவ்வொரு லெசன்ல இருந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அதாவது இந்த போல்ல பொருந்தக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸையும் நம்ம வந்து கொடுக்குறோம். நம்ம டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் தான் இது. நம்ம ஒன்றும் பெருசா வேற இடத்துல இருந்து எடுக்கல. டெஸ்ட் பேட்ச்ல இதுக்கு முன்னாடி பழைய டெஸ்ட் பேட்ச்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இதே கொஸ்டின் தான் வந்து பெய்டு டெஸ்ட் பேட்ச்ல வருமா அப்படின்னு கேட்டா இல்ல. உங்களுக்கு பெய்டு டெஸ்ட் பேட்ச்ல இதை விட வேற கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். இப்போ நீங்க இதுக்கான கொஸ்டின்கானது வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, இதுக்கு ஆன்சர் என்ன சார், இதுல தவறானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட் கொஸ்டின். நம்ம கேட்டதுலயே 20வது கேள்வி லாஸ்ட் கேட்டது. இதுக்கான ஆன்சர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அப்ப யார் வந்து அது சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வாணிதாசன் வரும். ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய், இது பாரதியார்னு கொடுத்துருக்கோம். தவறானது இதுதான். அப்ப இது யார் வந்து கேட்டது அப்படிங்கும்போது இப்ப இங்க இதுல வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதாவது கமெண்ட்லயே நான் வந்து சொல்லி ஆன்சர் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல, சாரி டிஸ்கிரிப்ஷன்ங்கிறேன், டிஸ்கஷன் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்க சொல்லியிருக்கேன், நான் வாணிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு இது மறைஞ்சிருச்சு.
வாணிதாசன் சொல்லியிருப்பேன். ரைட்டா? ஸோ இது சொன்ன அந்த கொஸ்டினுக்கான அந்த இதுக்கான ஆன்சர் யாரு அப்படின்னு கேட்டா வாணிதாசன் அந்த ஆப்ஷனுக்கு. சரியா? நீங்க அது புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து இதுல ஒரே ஒரு தடவை ஒரு ஆப்ஷன் தப்பாயிருச்சு. தமிழ் எழுத்துக்களை பெரும்பாலும் வலஞ்சுழி தான் இருக்கும், இது கரெக்ட் தான். தொல்காப்பியம் தான் இருக்குல்லே, அதாவது கிடைக்கப்பட்டதுல பழமையானது. அதுக்கு முன்னாடினா அகத்தியம்னு ஒண்ணு இருக்கு, அகத்தியர் எழுதியது. தொல்காப்பியருடைய குரு யாருன்னா அகத்தியர். ரைட்டா? அகத்திய மாமுனி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல இனிதாவது எங்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருப்பார் பாரதியார் தான். இந்த இதுல ஆப்ஷன் கொஞ்சம் தப்பாயிருச்சுப்பா. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய், இது சொன்னது யார் அப்படின்னு கேட்டா ஆக்சுவலா பாரதியார் தான் சொல்லியிருக்காரு. பாரதிதாசனோட முடிஞ்சிடும், இந்த இது வராது. இந்த பாரதியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இதுல போல் வந்து நம்மளால எடிட்டும் பண்ண முடியாது. ஸோ நான் காப்பி பண்ணும்போது கொஞ்சம் தப்பாகி போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நடந்த ஒரு நெக்லிஜிபிள் செக், சரி பரவாயில்ல. அடுத்தது நிறைய பேர் நல்லா கொஸ்டின்ஸ் வந்து நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. 19 question correct, 1 careless mistake. நிறைய பேர் நல்லா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு டெஸ்ட் வந்து சேம் 7 மணிக்கு ஆரம்பிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவே நான் ஏன் வந்து போட்டிருக்கேன்னா, சரி ஓகே நிறைய பேர் தெரியுறது இல்லை, அதனால தான். 20 questions but want more. கண்டிப்பா வேணுகோபால் சார், நான் அடுத்து ஒரு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 50 கொஸ்டின் இல்லைன்னா 30 கொஸ்டினுக்கு மேலே கொடுக்குறேன். நம்ம 26 கொஸ்டின் கொடுத்துருக்கோம் இன்னைக்கு. சரி, தமிழ் இயல் 2 வந்து நாளைக்கு வரும், டுமாரோ வரும். நான் அது வந்து என்னோட சேனல்ல சொல்லியிருப்பேன், டுமாரோ வரும் அப்படின்னு சொல்லி. சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன், டுமாரோ நாளைக்கு வந்து இருக்கு வரும். ஓகே, thank you. நாளைக்கும் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண வாங்க. ஜெய்ஹிந்த்.